வணக்கம். நேற்றைய தினம் கோவை விமான நிலையத்திற்கு செல்லும் வழியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் யார் வீட்டிற்கு சென்றார் தெரியுமா? நெகிழ வைத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல், இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டின் முதலமைச்சராக மு க ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்தே வாரத்தில் ஒரு முறையாவது வெளிமாவட்ட சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வந்தார். இதற்கிடையே சமீப நாட்களாக அவ்வப்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு வந்தது. இதனால் மருத்துவரின் அறிவுரையின்படி அதிக அளவில் வெளிமாவட்ட பயணம் மேற்கொள்வதை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தவிர்த்து வந்தார். இந்த நிலையில் தற்போது பல்வேறு புதிய உடற்பயிற்சிகள், பல்வேறு புதிய மருந்துகள் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் பழையபடி உற்சாகத்துடனும் உத்வேகத்துடனும் காணப்பட்டு வருகிறார். இதனால் பழையபடி மீண்டும் வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்களை தொடர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மேற்கொண்டு வருகிறார். குறிப்பாக முதலமைச்சராக மு க ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு ஏராளமான மக்கள் நலத்திட்டங்களை அறிவித்திருக்கிறார். அதன்படி அந்த திட்டங்களின் செயல்பாடு தற்போது எப்படி இருக்கிறது, முறையாக அந்த திட்டங்கள் மக்களை சேர்ந்து சென்றடைந்துள்ளதா என்பதை ஆராய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களுக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். அதன்படி நேற்று முன்தினம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக ஈரோடு மாவட்டம் சென்றார். அங்கு சென்று பொதுமக்களை சந்தித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பொதுமக்களது கோரிக்கை மற்றும் குறைகளை நேரடியாக கேட்டறிந்தார். இந்த நிலையில் நேற்றைய தினம் மீண்டும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சென்னை திரும்பினார். முன்னதாக சென்னை திரும்பும் வழியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல் ஒன்று அனைவரது கவனத்தையும் வெகுவாக ஈர்த்துள்ளது. அதாவது ஈரோட்டிலிருந்து சென்னை திரும்புவதற்காக நேற்றைய தினம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஈரோட்டிலிருந்து சாலை மார்க்கமாக கோவை வந்தார். கோவையிலிருந்து விமானம் மூலம் சென்னை திரும்புவதே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது திட்டம். அந்த வகையில் கோவையில் விமான நிலையத்திற்கு செல்லும் வழியில் திடீரென முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அண்மையில் மறைந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ரா மோகன் அவர்கள் இல்லத்திற்கே வண்டியை விட்டார். அதாவது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரா மோகன் அவர்கள் அண்மையில் மறைந்தார். அப்போது சென்னையில் சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெற்று வந்ததால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களால் நேரில் வர முடியவில்லை. இருப்பினும் துணை முதலமைச்சரான udhayanidhi அவர்களை ரா மோகன் அவர்களது இல்லத்திற்கே அப்போது நேரில் அனுப்பி வைத்து அவருக்கு மரியாதை செய்து வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். இந்த நிலையில்தான் நேற்றைய தினம் கோவை வந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மறக்காமல் மறைந்த ரா மோகன் அவர்களது இல்லத்திற்கே நேரில் சென்று அவரது திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். மேலும் அவரது குடும்ப உறுப்பினர்களுக்கும் ஆறுதலும் தைரியமும் தெரிவித்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயலால் ரா மோகன் அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் நெகிழ்ந்து போயினர். எப்பொழுதும் இதுபோன்ற வெளிமாவட்ட சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கட்சியின் மூத்த முன்னோடிகளையும் கட்சிக்காக உழைத்தவர்களுக்கு ஏதேனும் உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருந்தால் அவர்களது இல்லத்திற்கு நேரில் சென்று அவர்களை சந்திப்பது வழக்கம். அந்த வகையில் நீண்ட நாட்களாக கட்சிக்காக உழைத்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா மோகன் அவர்கள் மறைந்தபோது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களால் நேரில் வர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டதால் நேற்றைய தினம் கோயம்புத்தூரில் அவரது இல்லத்திற்கு சென்று அவரது திருவுருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தியிருக்கிறார். கட்சிக்காக உழைத்தவர்களை எப்பொழுதும் உதாசீனப்படுத்தாமல் அவர்களுக்குரிய மரியாதை கொடுத்து வரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.